திருநெல்வேலி மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பணியாற்றிய முனைவர் வசந்தி தேவி சமீபத்தில் காலமானார். மற்ற கல்வியாளர்களை விட மாறுபட்டு சமூக செயற்பாட்டாளராகவே பேராசிரியர் வசந்தி தேவி திகழ்ந்தார். அவருடைய இறுதி ஊர்வலமும் மாறுபட்டதாகவே அமைந்தது. வசந்தி தேவியின் சடலம் எரிக்கப்படவோ புதைக்கப்படவோ இல்லை. அவர் விரும்பியபடி சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு பொது மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. முனைவர் வசந்தி தேவியின் உடலுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள் ஜி. ராமகிருஷ்ணன், சண்முகம் உள்ளிட்டவர்கள் அஞ்சலி செலுத்தினர். பேராசிரியர் வசந்தி தேவி கடந்த 2016ஆம் ஆண்டு ஆர்கே நகர் சட்டமன்ற தேர்தலில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை எதிர்த்து களமாடியவராவார். அவருடன் தேர்தலில் பணியாற்றிய கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு இது குறித்து நமக்கு பேட்டியளிக்கையில், உழைக்கும் மக்கள் அதிகம் வாழும் ஆர்கே நகரில் மக்களுக்கான சுகாதார உரிமைகள் கிடைக்க வேண்டும், அதிக அளவிலான நூலகங்கள் அமைய வேண்டும் என்றும் வசந்தி தேவி விரும்பினார். தேர்தல் களத்தில் சாதாரண மக்களுடன், குழந்தைகளுடன் கலந்துரையாடினார். அந்த தேர்தலை ஜனநாயகத்திற்கான உரையாடலாகவே வசந்தி தேவி பார்த்தார். அதில் அவர் வெற்றியும் பெற்றார் என்றார் பிரின்ஸ் கஜேந்திரபாபு.
ஆர்கே நகர் பகுதி அப்படின்னு சொல்றது உழைக்கின்ற மக்கள் வாழக்கூடிய பகுதி. கடல்ல போயிட்டு மீன் பிடித்துட்டு வரக்கூடிய மீன்பிடி தொழிலாளர்கள் வந்து நகரத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தொழிலாளிகளுக்கும், ஆலய தொழிற்சாலைகள்ல பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் என்று பல்வேறு வகையான தொழிலாளிகள் வாழக்கூடிய பகுதியில மக்களோடு போய் நேரடியாக மக்கள் கல்வியை குறித்து எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள், ஜனநாயகத்தை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று உரையாடல் நிகழ்த்துவதற்கு இது நல்ல வாய்ப்பு என்று அவர் கருதினார். அந்த வகையில மக்களிடம் போயிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இறுதி இறையாண்மை என்பது மக்களிடம்தான் இருக்கிறது. உங்களிடம் இருக்கக்கூடிய இறையாண்மையை தான் நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்குச்சீட்டின் வாயிலாக அரசுக்கு கொடுக்குறீங்க. எனவே உங்கள் இறையாண்மையை வாக்குச்சீட்டாக நீங்கள் பயன்படுத்துகின்ற நேரத்துல உங்க பிள்ளையுடைய கல்விக்கு இந்த வாக்குச்சீட்டு பயன்படுமா என்பதை நீங்கள் சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லிதான் அவங்க மக்களோட உரையாடல் நிகழ்த்தினாங்க. அவர் ஒவ்வொரு நாளும் மக்களை போய் சந்திச்சுக்கிட்டு வந்த பிறகு அவங்க வந்து வேன்லயே போனவங்க கிடையாது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இறங்கிடுவாங்க. பெரும்பகுதி காலில் நடந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்க அந்த தேர்தலில் போட்டியிடுற நேரத்துல 70 தாண்டினவங்க, 75 வயது கிட்டே இருக்கும். ஆனால் அந்த வயதுல அவங்க வந்து மாடி ஏறுவது, குறுகலான குடிசை மாற்று வாரிய கட்டடங்களுக்குள்ள ஏறி போகிறது, குறுகலான எதை பற்றியும் அவங்க கவலைப்படவே இல்லை. மக்கள் வாழ்ற பகுதியில ஏதோ உறவுக்காரர்களை பார்ப்பதை போல அவங்க வந்து நடந்து போவாங்க. அங்க ஒரு குழந்தை இருக்குன்னா உடனே அந்த குழந்தைகிட்ட தான் அவங்க வந்து டைலாக்கே தொடங்குவாங்க. எங்க படிக்கிற, என்ன படிக்கிற, இப்படிதான் டைலாக்கே தொடங்குவாங்க. அங்க அம்மா பெண்கள் இருந்தாங்க, அவங்க குழந்தைங்க பள்ளிக்கு போயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க கிட்ட வீடு எப்படி இருக்கு, சாப்பிட்டீங்களா, குழந்தைங்க எப்படி படிக்கிறாங்க, குழந்தைங்க படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் என்ன, இப்படிதான் வந்து அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இப்படிதான். இவ்வாறாக மாலை முடிந்த பிறகு தேர்தல் பணி இரவு 10 மணிக்கு முடியுது அப்படின்னா முடிந்த பிறகு உடனே நான் இந்த பகுதிக்கு போனேன், ஒரு நூலகம் கூட இல்லையாமே, அங்க நாம வந்து ஒரு நூலகம் திறந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்வாங்க. அங்க வந்து சாயந்தரத்துல இந்த பிள்ளைகள்லாம் உட்கார வச்சு ஏதாவது ஒரு செயல்பாட்டுக்கு ஒரு இரவு பாடசாலை மாதிரி ஒரு இடத்தை திறக்கணும்ல அப்படின்வாங்க. சுகாதாரம் பற்றிய விழிப்புணர்வே இல்லாம இருக்குப்பா. இன்னைக்கு போன இடத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு எனக்கு எத்தனை ஓட்டுன்னு அவங்க கணக்கு பண்ணதே இல்லை. இவ்வளவு பேர் எனக்கு ஓட்டு போட சொன்னாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. அந்த மக்களுடைய தேவைகள் என்னவாக இருக்கும் என்று உள்வாங்கி இருக்கோம். அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதுதான் நம் கடமை. ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டோம், நான் வென்ற பிறகு செய்வேன்ற விஷயம்லாம் இல்லை, தெரிஞ்சுக்கிட்டேன் இல்லை, இப்போ என்ன அளவுல நான் யார்கிட்ட அதை பேச முடியும் அப்படின்னு பலரோடையும் அவர் வந்து பேசி அந்த பகுதிக்கூடிய வகையில ஒரு ஜனநாயகத்திற்கான உரையாடலாக அவங்க தேர்தலை வந்து பார்த்தாங்க. அந்த வகையில தான் அவங்க தன்னை ஒரு வேட்பாளராக கருதி கொண்டாங்க. அவர் யாருக்கு எதிராகவும் போட்டி போடலை, யாரை வீழ்த்தவும் போட்டி போடலை. அவர்கள் ஜனநாயகம் வெல்ல வேண்டும், மக்கள் வந்து தங்களுடைய இறையாண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. அதில் பேராசிரியர் வசந்தி தேவி வெற்றி பெற்றார்கள் என்று நான் நினைக்கிறேன்.